என்ன நடிகர் ஷாம் இப்படி சொல்லியிருக்காரா அப்படின்னு சொல்லி sivakarthikeyen ரசிகர்களாக ரொம்ப ஷாக்ல இருக்காங்க. சோஷியல் மீடியாலே இந்த விஷயம் தான் வைரல் ஆயிட்டு இருக்குங்க. அதாவது நடிகர் ஷாம் நடிச்சிருக்கும் அஸ்திரம் திரைப்படம் வந்து மார்ச் ஏழாம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக போகுது. இது சம்பந்தமா பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து அவர் பேசின சில விஷயங்கள் தான் வைரல் ஆயிட்டு இருக்கு. வாங்க பார்க்கலாம். இந்த cinema டிராவலில் எனக்கு மிகப்பெரிய ஒரு டிராவலாக வந்து அது அமையலை. மூணு வருஷம் நான் ட்ரை பண்ணேன். அது அதுக்கப்புறம் எனக்கு cinema வில் வாய்ப்பு கிடைச்சிச்சு. இன்னைக்கு இருக்கிற பல cinema பயணத்தோட தொடக்கத்தில் பல கஷ்டங்களை வந்து சந்திச்சிருக்காங்க. இதுக்கு எடுத்துக்காட்டாக sivakarthikeyen நம்ம சொல்லலாம். டிவி சேனலில் ஆரம்பிச்சு அவரோட ஹார்ட் ஒர்க் அண்ட் வந்து உழைப்பு தான் இந்த இடத்துல இருக்காரு. என்னோட கெரியரின் தொடக்கத்தில் எனக்கு வழிகாட்டி இல்லை. இந்த சமயத்தில் எனக்கு எந்த விளம்பரமும் இல்லை. நான் யாரையும் குறை சொல்ல முடியாது. மேலும் என்ன சொல்லியிருக்காருன்னா, sivakarthikeyen போட்டியாளராக இருந்த நிகழ்ச்சியில் வந்து நான் ஜட்ஜஸாக இருந்திருக்கேன். அதே நேரத்தில் நான் அவர்கிட்ட உன்னோட காமெடி சென்ஸ் நல்லா இருக்கு, எல்லாருக்கும் உன்னை ரொம்ப பிடிக்குதுன்னு அப்படின்னு சொல்லியிருக்கேன். சிவகார்த்திகேயனோட வளர்ச்சி பார்த்தா பலருக்கும் ஆச்சரியமா இருக்கலாம். ஆனால் நான் அதை அன்னைக்கே கணிச்சேன். தமிழ் cinema வில் எம்ஜிஆர், சிவாஜி, ரஜினி, கமல், விஜய், அஜித் அப்படின்னு சூப்பர் ஸ்டார்கள் காலம் முடிஞ்சிருச்சு. இப்போ விஜய்க்கு மாற்ற sivakarthikeyen அப்படின்னு நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் விஜய் அந்த இடத்தை யாராலையும் நிரப்ப முடியாது. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் சிவகார்த்திகேயனுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்காக அடுத்த விஜய் அப்படின்னு சொல்ல முடியாது. நூறு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கலாம், ஆனால் விஜய் ஆக முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் நான் குஷி திரைப்படத்தில் விஜய் அண்ணாவோட ஒரு சீனில் நடிச்சேன். அதுக்கப்புறம் மூணு வருஷத்துல நான் ஹீரோவா ஒரு படத்தில் நடிச்சேன். அதே மாதிரி தான் இன்னைக்கு சிவகார்த்திகேயனும் இதை ஒப்பிட்டு பார்க்காம சந்தோஷமா முழு நிறைவோட வந்து படங்கள் பண்ணணும். வாழ்க்கையில எல்லாருமே போராட்டங்கள் இருக்கும், எனக்கும் அது இருந்துச்சு. அதை நேர்மறையா எடுத்துட்டு கடந்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. Thank you.